நான் இப்பவும் சொல்றேன் இன்று திமுக ஆட்சி அமைவதற்கு தொண்ணூறு சதவிகித காரணம் எடப்பாடி தான் அவருடைய பிடிவாதம் தான் அன்னைக்கு அவர் மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் ரைட்டு போய் தொலைறாங்க அப்படின்னு கூட அவர் பாஷையில நான் சொல்றேன் கொடுக்குறேன் நான் உங்ககிட்ட கூட நீங்க கொடுத்துங்க அப்படி சொன்ன பதினஞ்சு இருபது தொகுதி குறைஞ்சிருந்தா அரித்மேட்டிக் படியே இன்னைக்கு திமுக ஆட்சி அல்லது தனி மெஜாரிட்டி கிடைச்சிருக்காது கெமிஸ்ட்ரி வேலை செஞ்சுதான் இன்னைக்கு திமுக ஆட்சி அமைஞ்சிருக்காது அமைவதற்கு மறைமுக எடப்பாடி அதை தான் தினகரன் மற்ற ஆட்ல சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க ஒவ்வொரு முடிவு திமுக போகுது அது தேர்தல் புறக்கணிப்பாகட்டும் நாடாளுமன்ற தேர்தலில் பிஜேபி போட்டு வெளியே வந்ததாகட்டும் எல்லாமே திமுக ஏதோ இருக்கும் எனக்கு கிடைக்கிற தகவல் இப்ப நடந்த ரைடுல திமுகவுக்கும் எடப்பாடி என்ற உறவினர்களுக்கும் இருக்கிற உறவும் அதுல வந்திருக்கு இதெல்லாம் நம்ம ரொம்ப வெளியில சொல்லக்கூடாது சொல்ல முடியாது வரும் சூழல்கள் வந்தால் எல்லாம் அம்பலத்துக்கு வரும் ஒவ்வொரு மாதமும் என்ன ட்ரான்சாக்ஷன் நடந்துச்சுங்கிற விஷயம்லாம் இருக்கிறதா இன்று காலை வந்து திமுகவுக்கும் எடப்பாடி திமுக அரசுக்கும் எடப்பாடியுடைய உறவினர்களுக்கும் அப்படின்னு வச்சுப்போம் அதுதான் உண்மை அவருடைய பின்னணி அதெல்லாம் அப்புறம் இதை பிஜேபி நினைச்சா வெளியிடலாம்